ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காஜு கட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்வீட் ஷாப்புக்கு போகும்போது நிறையா வெரைட்டிஸான sweets பார்ப்போம். அந்த sweets ரெசிபீஸ்லாம் நிறையா நிறையா வகையான sweets நமக்கு ரொம்ப பிடிக்கும். அது எல்லாமே நம்ம வாங்கவும் முடியாது. அந்த மாதிரி ரெசிபீஸு நம்ம வீட்டில் பண்ண முடியுமான்னு ஒரு டவுட்டும் இருக்கும். ஏன்னா நம்மளால் பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். அது எப்படி பண்ணுறதுனே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப பிடிச்ச ரெசிபீஸ் தான் அங்கே இருக்கும். அது வந்து நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக பண்ணுற மாதிரி நம்ம சேனல்லாம் அடுத்தடுத்த வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸு, அதே மாதிரி simple இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஸ்வீட் ஷாப் ஸ்டைல்லையே நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறதே நம்ம சேனலாக கேக்ஸு, அதே மாதிரி sweets ரெசிபீஸு நிறையா ஐட்டம்ஸு நம்ம இந்த சேனலில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபீஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோட ரெசிபி லிங்க்கும் இருக்கும். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.